காதலிச்சு கல்யாணம் பண்ணுன்னு.
சரி,
ஏன் பொண்டாட்டி சும்மாதான் இருக்கா, ஆனா அந்த பக்கத்து வீட்டுக்காரிய சேர்ந்து ஏத்தி விடுற ஏத்து இருக்கு.
ஆ ஏன் மாப்பிள்ள என்னாச்சு?
ஐயோ, எல்லா வீட்லயும் இந்த கொடுமை இருக்கு.
என்ன மாப்பிள்ள அப்படி? என் ஏ என்ன அப்படி?
கல்யாணம் முடிச்ச ஆம்பளைக்கு மட்டும் இது தெரியும். இந்த எதிர்த்த வீட்டுக்காரி அதெல்லாம் எப்படி எப்படி போய் நல்லா ஏன்னு கட்டினா, எங்களுக்கு எதிர்த்த வீட்டுல கவர்மெண்ட் வேலை பார்க்குற ஆளு, அவர் நல்ல சம்பளம் வாங்குறாப்புல, மாசம் நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரத்தை நெருக்கி வாங்குறாருங்க.
சரி,
பரவாயில்லையடா.
இது எங்க ஊர்ல திருவிழா வந்துச்சுன்னு அந்த ஆளு பொண்டாட்டிக்கு ஒரு ஏழாயிரத்துக்கு புடவை எடுத்து கொடுத்துருந்துருக்கேன்.
ஆ சரி,
அந்த பொம்பளை அமுக்கிக்கிட்டு இருக்க கூடாது, வீட்டுக்கு போற என் பொண்டாட்டிட்ட போய் விரிச்சு விரிச்சு காட்டிக்கிருந்தா புடவையத்த.
எதடா?
நான் நினைச்சேன் அவ ஏழாயிரம் ஏழாயிரத்து புடவைய விரிச்சு காட்டிட்டா, நம்ம பொண்டாட்டி நீ தலைகீழா விழுந்துகிட்டு உருளுவா, அவன் பொண்டாட்டியோட நான் எதுல குலைச்சேன்ட்டு.
இதை மட்டும் கேட்பாங்க. ஆ ஆ
அப்ப விடலாமா?
ஆ
நான் பத்தாயிரத்தை எடுத்துக்கிட்டு போனேன்.
பரவாயில்லையா மாப்பிள்ள?
கௌரவம் முக்கியம்.
ஆ
பத்தாயிரம் தானா?
பத்தாயிரத்தை எடுத்து போனேன், எதுவுமே எடுத்துக்கிட்டு பத்தாயிரத்தை எடுத்துக்கிட்டேன். ஆனா என் பொண்டாட்டி தங்கமானவங்க, புருஷனுக்கு செலவு வைக்க கூடாதுன்னு வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மட்டும் புடவை எடுத்தான்.
அப்படி வளர்த்துருக்கமியா. ஆ
எனக்கு அப்படியே ஏமா ஏமா போதுமுங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை போதுமுண்டா. என்னடா அவன் ஏழாயிரத்துக்கு புடவை எடுத்திருக்கா, இவன் ஐயாயிரத்தை குறைச்சு வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்திருக்காளேன்னு சந்தோஷப்பட்டுக்கிருக்கேன்.
இதுதான் குடு குடும்பத்து தலைவி. பலே பலே.
சந்தோஷம் பத்து நிமிஷம் நீடிக்கல.
ஏன் மாப்பிள்ள என்ன ஆச்சு?
ஏப்பா?
மாமா சேலைக்கு மேய்ச்சா சாக்கெட் எடுக்கணும்டா.
ஆமா
இப்பெல்லாம் பெரிய பெரிய கடையில சாக்கெட்டுக்குன்னே உள்ள துண்டாவே செக்ஷன் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா,
சரின்னு விட்டுட்டு அந்த சேலைக்கு மேய்ச்சா சாக்கெட் எடுக்க போனவ ஒரு சாக்கெட்டு துணி எவ்வளவு வரும்?
சரி.
எவ்வளவு மாப்பிள்ள?
என்னையா ஒரு முந்நூறு நானூறு அவ்வளோதான் வரும்.
ஆனா என் பொண்டாட்டி சேலைக்கு மேய்ச்சா எடுத்த சாக்கெட் எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவு
மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். என்னடான்னு பார்த்தா அந்த சாக்கெட்டுல ஸ்டோனு ஒர்க்கு, ஆரிய ஒர்க்கு, மச்சத்தை புடுங்கின ஒர்க்குன்னு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வச்சிருக்காங்க. இந்த பில்லு. சரின்னு இப்ப ஐயாயிரம் கணக்கு, ஐயாயிரத்தி ரூபா கணக்கு வந்துருச்சா?
ஆமா,
வந்துருச்சு.
சரின்னு சொல்லிப்புட்டு எடுத்து தொலைஞ்சிட்டாலும் விட்டுப்புட்டு ஜாக்கெட் துணியை தைக்கிறதுக்கு டெய்லர்கிட்ட போனா டெய்லர் ஒரு ஜாக்கெட் துணிக்கு எவ்வளவு கேட்கறான்?
ஆ ஆ
அதே ஒரு நானூறு ரூபா
அதேதான்
அந்த ஒரு ஐநூறு கூட வைங்க.
ஐநூறு ரூபா.
ஐநூறுரூவா.
ஆனா அந்த டெய்லர் எவ்வளவு கேட்டான்டா, இந்த துணியை தைக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வேணும்ட்டான்.
ஓ,
எதுக்குடா உனக்கு ரெண்டாயிரத்தி நாலு கேட்டா? அப்பத்தான் அவன் சொல்றியா, ஓம் பொண்டாட்டி தானே போன் அடிச்சு என்கிட்ட சொல்லுச்சு ஜாக்கெட்டுல சன்னல் வைக்கணுமா?
என்னன்னு என்னன்னு?
சும்மாவா சன்னல் வைப்பாங்க?
ஆ
கொத்தனாருக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம் கொடுக்கணும், ஆசாரிக்கு ஒரு நானூறு ரூபா கொடுக்கணும், தைக்கிற எனக்கு ஒரு முந்நூறு, மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு புள்ள முடிச்சிட்டியான்.
ஏடா அது என்னடா பிளவுஸா இல்லை இது என்னடா அது அந்த கட்டடமாடா?
சரி ஆசைப்பட்டாலும் சொல்லிப்புட்டு இவ்வளவு காசையும் கொடுத்துட்டு அந்த ஜாக்கெட்டை போய் பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்த ஜாக்கெட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தையக்கூலி போட்டுக்கண்டி மொத்தம் ஆறாயிரம் ரூபாய் ஜாக்கெட்டுக்கே கணக்கு வருது.
ஆ சரி. ஆ ஆ
இந்த ஜாக்கெட்டை எப்படித்தான் தச்சிருக்காங்கன்னு தெரியல, போட்டுக்கிட்டு வாடின்னா அவ ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு துண்டை வச்சு பொத்திக்கிட்டே வந்தா.
ஆ
ஏன் மாப்பிள்ள அவ்வளவு அடக்கமா?
ஏண்டி இவ்வளவு காசு போட்டு தச்ச ஜாக்கெட்டை வெளியே காட்டாம பொத்திக்கிட்டே வாருன்னு கேட்டா அப்பத்தான் அவ சொல்றா, அந்த நாசம்பத்த டெய்லர் சன்னலை பின்னாடி வச்சு தைக்காம முண்டை முன்னாடி வச்சு தச்சிருந்திருக்கான்.
ஆஹா, நல்லா இருக்குமே.
ஏன் மயத்தை புரியுங்க போட்டு வருது ஏன் பொண்டாட்டியா?
ஆ.
தங்கச்சி இல்லையா உங்களுக்கு?